அது துறை சார்ந்த இல்லாத ஒரு sekar babu போய் போயிருக்காரு. அவராட அனுமதிச்சதே உங்களுக்கு பெரிய விஷயம். இதே அதிமுக பிரிவா இருந்தா நாங்க போராட விட்டுருப்போமா? அவங்க சென்னையில நாற்பது கிலோமீட்டர் வந்து பயணிச்சு நாங்க வந்து உங்களுக்கு சுத்தம் செஞ்சுட்டு போனோம். எங்க கோரிக்கை நீ கேட்க மாட்ட, நீ ஆட்சி அதிகாரத்துக்கு நீ மேல போயிடுவ.
தனியார் மயமாக்கல்ல ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரல் அப்படின்றது அங்க ஒடுக்கப்படும் அப்படின்றது நம்ம வரலாற்று ரீதியா பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
மக்கள்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள். அப்ப வந்து திமுக அரசு அவங்களுக்கு எதிர்த்தா நிக்குதா?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
போராட்டம் அரசு சட்டக்கல்லூரி திருச்சி சார்பா ஏன் நடைபெற்று இருக்கு அப்படின்னா, இங்கு துப்புரவு பணியாளர்களோட உரிமை பாதிக்கப்படுது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் மாதிரியான நிறுவனங்களுக்கு துப்புரவு பணியாளர்களினுடைய பணிமாற்றம் ஏற்படும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களோட பணி நிரந்தரம் அப்படின்றது முற்றிலுமா கேள்விக்குள்ளாக்கப்படுது. அரசு வந்து தனியார் மயமாக்கல் பண்ணும்போது அதுல நாங்க துப்புரவு தொழிலாளர்களுக்காக பிஎஃப் ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நிறைய ஒப்பந்தங்களை முன்னிட்டு சொன்னாலுமே கூட தனியார் மயமாக்கல் அப்படின்றது எப்போதுமே ஒரு அச்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம் தான். தனியார் மயமாக்கல்ல ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரல் அப்படின்றது அங்க ஒடுக்கப்படும் அப்படின்றது நம்ம வரலாற்று ரீதியா பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதனால கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை கருத்துல எடுத்து தூய்மை பணியாளர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் உரிமையையும் நிலைநிறுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
அரசு சட்ட கல்லூரி சார்பாக சென்னையில ப பதிமூணு நாட்களா தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்காண்டி போராடுறாங்கன்னா, அவங்க வந்து பணி நிரந்தரம், அதாவது அவங்க பணியை வந்து இது நிரந்தரம் செய்யணும். திமுக அரசு எதிர்கட்சியா இருக்கக்குள்ள என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, நூத்தி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியா வந்து என்ன சொன்னாங்க, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்கள் பணியை வந்து நிரந்தரம் செய்வோம், அவங்களான ஊதியத்தை நாங்க நிர்ணயம் செய்வோம்னு சொன்னாங்க. எதிர்கட்சியா அதிமுக இருக்கக்குள்ள எதிர்கட்சியா வந்து இப்ப திமுக வந்து இருக்கக்குள்ள என்ன சொல்லுது, நாங்க வாக்குறுதி கொடுக்குறோம், நாங்க செய்யறோம்னு சொல்லுது. ஆளுங்கட்சியா வந்து அதை என்ன பண்ணுது, அதை நிறைவேற்ற மாட்டேங்குது. இப்ப அவங்களுக்கு உண்டான கோரிக்கை என்னன்னா, அவங்களோட பணியை வந்து நிரந்தரம் செய்யணும். பணியை நிரந்தரம் செஞ்சு எதுக்கு வந்து தனியார் மயம் கொடுக்க கூடாதுன்னு நாங்க சொல்றோம்னா, இரண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு ராம்கிங்கிற ஒரு நிறுவனம், அதாவது ஒரு தனியார் ஒரு நிறுவனத்திட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு கொடுத்துருக்கு. அது ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஒரு மாசத்துக்கு ஒரு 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 தனிப்பட்ட ஊழியர், அதாவது சென்னையில வந்து மொத்தமா ஒரு பதினேழாயிரம் ஊழியர் இருப்பாங்களா, அந்த பதினேழாயிரம் ஊழியர்கள்ல ஒரு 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 ஊழியருக்கு குறைஞ்சபட்ச ஊதியமாக ஒரு முப்பதாயிரம் வச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு எல்லா பணியாளர்களும் சேர்த்து மாசத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருது. அதான் ஆண்டுக்கு அறுநூறு கோடி தான் வருது. அறுநூறு கோடிக்கு அரசு திமுக அரசு செஞ்சிருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு தனியார்ட்ட தாரை வருது. என்னதுக்கு காரணம்? கமிஷன். அது வரக்கூடிய கமிஷன் நிமிடம். இந்த துறை சார்ந்த அதிகாரி இது வரைக்கும் அவங்க வந்து பதிமூணு நாட்களா போராடுறாங்க. துறை சார்ந்த அதிகாரி இன்னும் யாரையும் போய் சந்திச்சதில்லை. அவங்க இந்த துறை சார்ந்த அதிகாரி இந்த மாநகராட்சி சேர்ந்தவங்க தான், திருச்சி மாநகராட்சி சேர்ந்தவங்க இன்னும் போய் பார்க்கல, அவரும் பார்க்கல, சிஎம்மும் போய் பார்க்கல, இன்னும் யாருமே அவங்கள போய் கண்டுக்கல. அது துறை சார்ந்த இல்லாத ஒரு sekar babu போய் போயிருக்காரு. அவர் போய் என்ன சொல்றாரு அந்த மக்கள்கிட்டனா, அவங்கள போராட அனுமதிச்சதே உங்களுக்கு பெரிய விஷயம். இதே அதிமுக பிரிவா இருந்தா நாங்க போராட விட்டுருப்போமா, அவங்க விட்டுருப்பாங்களா? இதெல்லாம் என்ன கேள்வி? மக்கள்கிட்ட போய் பேசுற பேச்சா? அவங்களோட போராட்டம் கோரிக்கை என்ன கேட்டு நிறைவேற்றணும். அதான் ஒரு உங்க ஆட்சியினோட வேலை. போய் நாங்க போராட விட்டதே அனுமதி. அதே மாதிரி அங்க போராடக்கூடிய பெண்களுக்கு கழிவறை கிடையாது. கழிவறை இருந்துச்சு, இது போராட்டம் நீடிக்குன்னா அந்த போற போராட்டம் நிறுத்தடிக்கணும்னு செய்கிற வகையில அவங்க கழிவறை இருந்ததை கழிவறதெல்லாம் எடுத்துட்டாங்க. அங்க உள்ள மக்கள்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி. அதே மாதிரி அங்க பணிகள் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் இருக்காங்களே, தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா சென்னையே கிடையாது. ரிப்பன் பில்டிங்கிற ஒரு பில்டிங்கே கிடையாது. அங்க வந்து உள்ள பணியாளர்கள், அப்ப அதுல வந்து பணி செய்யக்கூடிய மக்கள்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள். அப்ப வந்து திமுக அரசு அவங்களுக்கு எதிராக நிக்குதா? திமுக அரசு அவங்களுக்கு எதிராக நிக்குதா? அங்க உள்ள மக்களை சென்னை நகரத்துல இருந்த மக்களை செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, சென்னை ஓரமா வெளியில தூக்கி போட்டுருச்சு. இங்க வந்து வெளி வெளில அங்க சென்னைக்கு இப்ப பூர்வக்குடியா இருந்தவன் எல்லாம் ஓரத்துல போயிட்டான். சென்னைக்கு வாழ்வாதாரமே பொழைக்க வந்தவன் உள்ள இருக்கான். இவன் எல்லாம் ஓரத்துல நிக்கிறான். சென்னையில இருந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து பயணிச்சு நாங்க வந்து உங்களுக்கு சுத்தம் செஞ்சுட்டு போனோம். எங்க கோரிக்கை நீ கேட்க மாட்ட, நீ ஆட்சி அதிகாரத்துக்கு நீ மேல போயிடுவ. இந்த அரசுக்கு ஒரே ஒரு கண்டனம், திருச்சி அரசு சட்ட சார்பாக இந்த கவனத்தை அரசு அரசு எடுக்கலைன்னா தமிழ்நாடு தழுவிய போராட்டமா நாங்க கொண்டு போவோம். தமிழ்நாடு தழுவிய போராட்டம் இது மிகப்பெரிய போராட்டமா நாங்க அறிவிப்போம். எல்லா காலேஜும் ஒருங்கிணைச்சு ஒரு நாள்ல போராட்டம் தெரிவிச்சு நாங்க அறிவிச்சிருவோம். இதுதான் எங்களோட கோரிக்கை.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.